எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படத்தை சொன்னும் எனக்கு ஒரு பிரச்சனை ஒரு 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 இந்த இடத்துல எனக்கும் விஜய் பிள்ளை சாருக்கும் பயங்கர சங்க அவர் தான் ஃபர்ஸ்ட் பிஆர் அந்த படத்துல நான் ஹீரோ கவுண்டன் என்ன ஒரு ஹீரோ இந்த பெரிய கூட்டம் இருக்கு விஜய் சார் இருக்காரு சண்டை நான் பெரிய கூட்டம் என் நம்பருக்கு கூட்டம் தான் வந்துருச்சு என்ன எப்ப கூப்பிடுவாங்க எப்ப கூப்பிட்டு நான் பாத்து கடைசி ஒரு எரிய கூப்பிடல அது எப்படி கவனம் கூப்பிடல என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு நான் பிப்பர் பண்ண வந்திருக்கேன் என்ன பேசுறேன் ஏன்னா ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படியே நடிச்சாச்சு அந்த படத்தை வெளியே போகணும் ஒவ்வொரு கட்டம் போகும்போது நம்ம எப்படியாவது இந்தியா அந்த அடி தெரிஞ்சுக்க மாட்டோமா நம்ம திறமையை இருக்கும் போது அன்னைக்கு என்ன நடையில கூப்பிடவே இல்லை கண்ணன் தண்ணியா வருது என்ன பண்ண நானே இப்படி சொல்ல முடியுமா முடியாது அப்புறம் எனக்கு அவர் மேல சரியான கோவம் அவர் அவர் பேரை கிட்டாலும் பயங்கரமா கோவம் இப்படி அவர் மிஸ் பண்ண எப்படி மிஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷனே இல்ல அப்ப அவர் மேல எனக்கு புரியாத கோவம் நிறைய இருந்துச்சு அப்ப அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எப்பயாவது அவர் ஈவெண்ட் போனாலும் அவர் அங்க வந்தா தூக்கி வந்தாங்க அப்படி எந்த அளவுக்கு இருந்துச்சு அது எனக்கும் அவருக்கு பரிச்சயம் இல்லாத இல்லாதனால பேசாதனால அந்த கோவம் இருந்ததா அவரு என் பேர் எழுதி கொடுத்துருக்காரு அதை மிஸ் பண்ணது அன்னைக்கு ஈரோடு மகேஷ் அவரு மிஸ் பண்ணிட்டாரு தவறு வந்து ஈரோடு மகேஷ் வந்து அதுக்காக நான் இவர் மேல கோச்சுக்கிட்டே இருந்தேன் அதுக்கப்புறம் நான் போட்டு அவரு நான் சொன்னேன் அவர் ரொம்ப பெருந்தன் எடுத்துக்கிட்டாரு உண்மையிலேயே வந்து விஜய் மூலியமா அதுக்கப்புறம் எந்த மாதிரியா இருந்தாலும் அவர் யாரையுமே பாரபட்சம் பார்க்காம அந்த படத்துக்காகவும் அந்த படத்தோட கலைஞருக்காகவும் கடைசி வரையும் கடைசி வரும் அது அதை தியார் பண்றதுக்கான எல்லா வேலையும் செய்வாரு இடையில வந்து ஏதாவது கூட அதை ஈஸிய விட்டு தமிழ் கிணியில் பேசி கொஞ்சம் கூட இது பண்ணாம குடி குடி கதைகள் பேசி ஏன்னா அவருக்கு அவ்வளோ அவ்வளவு அனுபவம் இருக்கு எல்லாத்தையும் விஜய் மூலியம் தான்

ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யலாம் நல்லதே நினைப்போம் நல்லதே விதிக்கும் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்